ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு பிடித்ததையே தர வேண்டும் என்ற முடிவிற்கு வந்துவிட்டேன் அப்பா. ஆனால் நான் இப்பொழுது கேட்பதற்கு சரியான பதிலை நீ கூற வேண்டும். உனக்கு எது பிடிக்கும் என்பதை விட யாரை பிடிக்கும் என்ற கேள்வியை கேட்டுவிட்டால் உடனே ஒரு பட்டியலை தயார் செய்து விடுகிறாய். சற்று அவசரப்படாமல் இறுதி வரை இந்த வார்த்தைகளை கேட்டுவிட்டு இறுதியில் உன் பதிலை எனக்கு கூறு. சர்வ நிச்சயமாக உனக்கு பிடித்ததையே நான் தருகிறேன். உனக்கு யாரை பிடிக்கும் என்று யாரேனும் உன்னிடம் கேட்டுவிட்டால் ஒரு பட்டியலை தயார் செய்து விடுவாய். அதில் முதன்மையாக இவரை பிடிக்கும், இரண்டாவதாக இவரை பிடிக்கும் என்று அந்த பட்டியலும் நீயும். சில சமயங்களில் புத்திசாலித்தனமாக எனக்கு இறைவனை பிடிக்கும் என்று கூட நீ கூறலாம். ஏன் என் அப்பாவை பிடிக்கும் என்று நான் சொல்லக்கூடாதா என்று நீ கேட்டால், உன்னை பிடித்ததை நான் கேட்கவில்லை, உனக்கு யாரை பிடிக்கும் என்று தானே நான் கேட்கின்றேன். சரி, உனக்கு யாரை பிடிக்கும் என்ற இந்த கேள்விக்கு நீ எந்த பதிலை கூறினால் உனக்கு பிடித்ததெல்லாம் கிடைக்கும் என்பதையும் நானே கூறுகிறேன், கவனமாக கேள். உனக்கு யாரை பிடிக்கும் என்ற கேள்விக்கு முதல் முதலாக எனக்கு என்னை பிடிக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும் குழந்தையே. ஏனென்றால் உன்னை உனக்கு பிடிக்காதா? எது உனக்கு பிடித்திருந்தும் என்ன பலன்? உன்னை உனக்கு பிடிக்கா, உன்னை நீ ரசிக்கா, உன்னை நீயே பாராட்டிக் கொள்ள, உன்னையே நீ தட்டி கொடுக்க, உன்னையே தட்டி எழுப்ப, உன்னை நீ அடக்க, உன்னுள்ளே நீ அடங்க போன்ற வேறொரு ஆளையும் ஆதரவையும் தேடும் வரை நீ நீயாக இருக்க முடியாது குழந்தையே. உன்னை தவிர உனக்கு இத்தனை உண்மையாக யார் எடுக்க முடியும் தங்கமே? நீ எத்தனை முறை நீ உன் மனதிடம் ஆறுதல் கேட்டாலும் அது பொறுமையாக ஆறுதல் கூறும், சலித்து கொள்வதில்லை. நீ எவ்வளவு சந்தோஷமான விஷயங்களை பகிர்ந்தாலும் பொறாமை கொள்ளாமல் உன் மனம் அதை சந்தோஷிக்கும். சற்று யோசித்துப்பார். உனக்கு பிடித்தவர்களை நீ வெளியே தேடினால் அவர்களுக்கு ஏற்றாற்போல் அனுசரித்து அவர்களோடு ஒத்து போக உன்னை நீ தொலைக்க வேண்டி வரும்.
உனக்கு பிடித்ததையும் உன்னுடைய குணநலன்களையும் உனக்கு பிடித்தவர்களாக நீ இழக்க வேண்டி வரும். அவ்வாறு செய்வதால் தான் உன் நிம்மதியை நீ தொலைக்கிறாய் குழந்தையே. உன் தனித்துவத்தை இழந்து நிற்கிறாய். அதற்காக நேசிக்காதே, யாரையும் பிடிக்க கூடாது என்று ஒரு கணமும் நான் கூறவில்லை குழந்தையே. முதலில் உன்னை நேசிக்க கற்றுக்கொள். உனக்கு உன்னை பிடிக்க வேண்டும். உன் திறமைகளை நீ ரசிக்க வேண்டும். பிறகு உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி கிடைக்கும். நிச்சயம் நல்லதே நடக்கும். மங்களகரமாக மலர்ந்த இந்த நாள் முழுவதும் மகிழ்ச்சியான செய்திகளே உன்னை வந்து சேரும். கவலைப்படாதே. இக்கலியுகத்தில் உன் அப்பா நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். உன் அப்பா என்னுடைய பார்வையில் பாவங்கள் விலகும், கவலைகள் தீரும் செல்லமே. கஷ்டங்கள் நீங்கும், கொடுமைகள் விலகும், வருங்காலம் பலமாக அமையும். இன்று உன் வறுமைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் துயரங்களுக்கும் நீண்ட நாள் போராட்டங்களுக்கும் ஒரு வழி பிறக்கும் என்று சந்தோஷ வாக்கினை உனக்களிக்கவே நான் வந்துள்ளேன். முழுவதுமாக கேட்டு என் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள் குழந்தையே. எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து என்னை பாடாய் படுத்துகிறதே என்று அழுது புலம்புகிறேனே. எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு என்னை நோக்கி கேட்கும் உன் கேள்விகளுக்கு விடை தரவே இன்று வந்துள்ளேன். செல்லமே, எதை செய்தாலும் என்னிடம் கேட்டு செய் என்று நான் கூறுவதையும் அடிக்கடி நீ மறந்து விடுகிறாய். அந்த அளவிற்கு உன் கவனம் சிதறுகிறது. நான் தான் சொல்கிறேனே, உன்னுடைய அத்தனை காரியங்களையும் நானே முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்வேன் என்று. அதற்கு கொஞ்சம் பொறுமையாக இரு என்றுதான் சொல்கின்றேன். எப்பொழுதும் ஏதோ ஒரு யோசனையோடு இருந்து கொண்டு உன்னை சுற்றியுள்ளவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை காதில் வாங்கி கொண்டாலும் கருத்தில் பதிய விடாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? நீ எதையாவது யோசனை செய்து கொண்டே இருப்பதால் நீ நினைப்பது எல்லாம் நடந்து விடுமா தங்கமே?
அதற்கென்ற நேரத்தை நான் உருவாக்க வேண்டாமா? எதிர்பாராத விஷயங்களை எதிர்பாராத நேரங்களில் நான் செய்து கொடுக்கவில்லையா? அதே போல்தான் எல்லாம் சுபமாக முடியும். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் என்னை வணங்கு. அப்பா என்று சொல்லும் போது நான் ஆனந்தமாக கேட்டுக்கொண்டு இருப்பேன். அதில் சந்தேகமே இல்லை. என்னை தஞ்சம் அடைந்த உன்னை எப்பொழுதும் நிற்கதியாக நிற்க விட மாட்டேன். ஒரு பொழுதும் கைவிடவே மாட்டேன். உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது செல்லமே. இன்னும் கொஞ்சம் காலத்தில் உன் பிரச்சனைகள், கடன், கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் சுகமாக வாழ ஆரம்பிப்பாய். உன் நீண்ட நாள் போராட்டங்கள் ஒரு முடிவிற்கு வரப்போகிறது. உன் ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்க்க ஒரு வழியை இன்று உருவாக்கிவிட்டேன் தங்கமே. அதை இன்று உன் கண்களில் காண்பிக்கப் போகிறேன். உன் மனதிற்கு அந்த வழியை உணர்த்தப் போகிறேன். இன்று முழுவதும் கவனமாக இரு. எந்த ஒரு ரூபத்திலும் எந்த உருவிலும் உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை உன்னிடம் சேர்க்கப் போகிறேன். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு வழி பிறக்கப் போகிறது. இந்த மனித வாழ்க்கையும் நிலவும் ஒன்றுதான் செல்லமே. நிலவிற்கு வளர்ப்பிறை தேய்பிறை என்ற இரண்டு காலங்களும் மாறி மாறி வருவதை போன்றுதான் மனித வாழ்க்கையிலும் தேய்பிறை என்ற ஒன்று இருந்தால் நிச்சயம் வளர்பிறை என்று ஒன்று இருக்கும். வளர்பிறையும் தேய்பிறையும் மாறி மாறி வருவதுதானே இந்த மனிதனின் வாழ்க்கையும். இரண்டுமே நடந்தால்தான் அந்த வாழ்க்கை ஒரு முழுமை பெறும். தேய்பிறையான காலகட்டத்தில் சற்று சங்கடங்களை சந்திக்க நேரிடும். சோதனைகளும் வேதனைகளுமே இன்று சற்று கலங்கிதான் போவாய். இனி அவ்வளவுதான், இனி நடப்பதற்கு ஒன்றும் இல்லை என்றும் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீ நினைத்து எல்லாவற்றையும் முடித்துவிட்டு தேய்பிறையாய் தேயும் தருவாயில் ஒரு புள்ளியில் அங்கு வாழ்க்கை நிற்கும். மீண்டும் வளர்பிறை வந்து வளர ஆரம்பிப்பாய். ஏனென்றால் இங்கு எதுவும் அவ்வளவு சீக்கிரத்தில் முடிவு பெற்றுவிடாது. மீண்டும் மீண்டும் மாறி மாறி வருவதே இங்கு வாழ்க்கை.
வெற்றிக்கும் இங்கே ஒரு எல்லை உண்டு, தோல்விக்கும் இங்கு ஒரு முடிவு உண்டு. இன்பத்திற்கு மறுபக்கம் என்பது உண்டு, துன்பத்திற்கு மறுவாழ்வு என்பது உண்டு. ஆனால் நிலவிற்கும் மனிதனுக்கும் ஒரு சிறு வித்தியாசம் உண்டு. நிலவு தான் சிறிது சிறிதாக தேய்ந்து உருவம் மறைந்து சற்று காலங்கள் காணாமல் போனாலும் அதை பற்றிய எந்த கவலையும் இல்லாமல் மீண்டும் முழு நிலவாய் வரும். மறைமதியாக நம் கண்களுக்கே புலப்படாத அந்த நிலவு ஒரு நாள் நிறைமதியாக பிரகாசமாக காட்சியளிக்கிறது. தேய்வதை பற்றியும் அது கவலைப்படுவதில்லை. வளர்ந்த பின்பும் அது தலைக்கணம் கொள்வதில்லை. அந்த நிலவிற்கு தெரிந்த உண்மை உனக்கேன் தெரியவில்லை? உனது இந்த வாழ்க்கை காலத்தை சந்தோஷமாக கடந்து செல்ல ஒரு சிறு சூட்சம வழியை கூறுகிறேன், கேள். உனது வளர்பிறையான காலத்தில் தேய்பிறை பற்றி சிறிதளவும் நினைக்காதே. அந்த தருணத்தில் கிடைக்கும் மகிழ்ச்சியை மட்டும் கொண்டாடி கொண்டு இரு.